அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம வீட்டில் செய்யக்கூடிய சில எளிமையான விஷயங்கள் மூலம் எப்படி நேர்மறை ஆற்றலை நம்ம அதிகரிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு நீங்கள் காசு செலவு பண்ணி இந்த பொருள் வாங்கணும் அந்த பொருள் வாங்கணும் அப்படின்லாம் எந்த ஒரு கட்டாயமும் கிடையாதுங்க. நம்ம தினம்தோறும் செய்யக்கூடிய சில விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த கோலம் தான். நீங்கள் சின்ன வீடாக இருந்தாலும் சரி, இல்லை பெரிய வீடாக இருந்தாலும் சரி, இல்லை அப்பார்ட்மெண்ட் ஸ்டைல் வீடாக இருந்தாலும் சரி, இதா மாதிரி பச்சரிசி மாவை அரைச்சி வச்சுக்கோங்க. அதில் கோலம் போட்டு அதை சுற்றி காவி அடிக்கும் போது அது ஒரு தெய்வீக ஆற்றலை ஏற்படுத்தும். நமக்கு தெரியாமலே காலையில் நம்ம எழுந்த உடனே ஒரு 50லேருந்து 100 பூச்சிகளுக்கு நம்ம அன்னதானம் செய்த புண்ணிய பலன் நமக்கு கிடைக்கும். அதனால தான் டெய்லி காலையில் நேரத்தில் கோலம் போடுங்க, ராத்திரியே நீங்கள் போட்டு வைக்காதீங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எத்தனை பேருக்கு அவங்க கையால் கோலம் போட்டு அழகு பார்ப்பது பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. கலர்லாம் அடித்து பெரிய கோலம் போடணும்னு ஆசை. ஆனால் எனக்கு நேரம் இல்லாததுனால என்னால் போட முடியாது. நான் நானே தான் தினம்தோறும் கோலம் போடுவேன்.
இரண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டோட பிரதான இடத்துல, அதாவது ஹால், வரவேற்பறைன்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கே எல்லார் கண்கள்லையும் படுற மாதிரி இந்த மாதிரி ஒரு கிளாஸில் ஒரு லெமனை போட்டு வைப்பது அப்படிங்கிறத நீங்கள் செய்யுங்க. இது ரொம்ப பழங்காலத்திலிருந்தே ஃபாலோ பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு மெத்தடு தான். இது இப்படி நம்ம போட்டு வைப்பதால் நம்ம வீட்டுக்கு வரவங்க எந்த தீய எண்ணத்தோடு வந்தாலும் இந்த லெமனையும் அந்த தண்ணீரையும் பார்க்கும்போது அவர்களுடைய எண்ணமானது அப்படிங்கிறது மாறிடும். இதை வீடுகளில் மட்டும் இல்லைங்க, நீங்கள் கடைகள், வியாபார ஸ்தலங்கள்லையும் இதை யூஸ்வலாக செய்வாங்க. வீக்லி ஒன்ஸ் நீங்கள் இதை மாற்றினா போதும். இப்போ இன்றைக்கி திங்கக்கிழமை இல்லை செவ்வாய்க்கிழமை வைக்கிறீங்கன்னா அடுத்த திங்கள் செவ்வாயில் இந்த தண்ணீரையும் இந்த லெமனையும் நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிவிட்டு புது தண்ணீரும் லெமனும் நீங்கள் கலந்து நீங்கள் இதை மாதிரி வைப்பது அப்படிங்கிறது நல்லது. இந்த தண்ணீரை நீங்கள் ஏதாவது வேஸ்ட்டான இடத்துல ஊற்றிடலாம். அதை மாதிரி இந்த லெமனை நீங்கள் டிஸ்போஸ் பண்ணும்போது இதை ஒரு 4 பீஸாக கட் பண்ணி அதுக்கப்புறம் அதை தூக்கி போடுவது தான் நல்லது. முழுசாக நம்ம அப்படியே போடக்கூடாது. அதை தூக்கி போடும்போது நம்ம கையெல்லாம் வச்சு அதை கட் பண்ணி இந்த தண்ணியில் போட்டு அப்படியே நம்ம எடுத்து ஊற்றிடலாம். அதனால் இது ரொம்ப ஈஸியான ஒரு முறை.
மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்குள்ளார எங்கெல்லாம் இடம் இருக்கோ, சேஃப்டியும் இருக்கோ அந்தந்த இடத்துல இதை மாதிரி சின்ன சின்ன செடி வகைகளை நம்ம வீட்டுக்குள்ளார இன்டோர் பிளான்ட்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை மாதிரி நம்ம வைப்பது அப்படிங்கிறது நல்லது. வீட்டுக்கு வெளியிலையும் சரி உள்ளாரையும் சரி இதை மாதிரி பசுமையான செடி கொடிகளை பார்க்கும்போது நம்மளுடைய மனசுக்கு அவ்வளவு இதமாக இருக்குங்க. நம்ம என்ன டென்ஷனாக இருந்தாலும் இதை மாதிரி ஒரு கண்ணை மூடிய புத்தர் சிலைக்கு பக்கத்தில் இதை மாதிரி ஒரு கிரீனரியை பார்க்கும்போது நம்ம அப்படியே சாந்தமாயிடுவோம். எனக்கு இந்த புத்தர் சிலை என்னை அமைதிப்படுத்தும். அதை மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டு வரவேற்பறையில் ஏதாவது உங்களுக்கு பிடித்த சிலைகள் அல்லது தெய்வ சிலைகள் கூட நீங்கள் வச்சுக்கலாம். நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நிறைய இன்டோர் பிளான்ட்ஸை என் வீட்டில் வச்சுருப்பேன்.
ஃப்ரிட்ஜுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து ஒரு இன்டோர் பிளான்ட்டு வந்து குட்டியாக, அதாவது குட்டி குட்டி காஃபி பவுடரு அதெல்லாம் வருது இல்லை, அது காலியானதும் இதை மாதிரி கிளாஸ் பாட்டிலில் வச்சாலே அதோட அழகே தனியாக இருக்கும். அதே மாதிரி கிச்சனில் இருக்கக்கூடிய ஜன்னல்லையும் என்னால் முடிஞ்ச அளவு சின்ன சின்ன செடிகள்லாம் நான் வந்து பார்த்து பார்த்து வளர்ப்பேங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கறது டிஃப்யூசர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நிறைய விளக்குகள், பிராஸ் விளக்கு கூட இதை மாதிரி வந்திருக்கு. மேலே நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டோம்னா அதில் வந்து நம்ம பச்சை கற்பூரம் இல்லை வேறு ஏதாவது எசென்ஷியல் ஆயில் விட்டோம்னா அந்த ஸ்மெல் வந்து நம்ம ஹாலுக்கே அந்த ஸ்மெல் வரும். ஸோ நம்மளுடைய மைண்டையும் அது கொஞ்சம் நல்லா காம் டவுன் பண்ணும், ரிலாக்ஸாக இருப்போம் நம்ம. இது வந்து எனக்கு இதை மாதிரி ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நைட்டில் நம்ம பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இது வழியாக அப்படியே லைட்லாம் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். நம்ம உள்ளார வந்து கேண்டிலும் வச்சுக்கலாம், அல்லது நம்ம விளக்கு அதை மாதிரி கூட நம்ம ஏற்றி வச்சுக்கலாம். ஸோ எனக்கு இது வந்து ரொம்ப பிடிச்சதுங்க. இப்போ நான் இதில் வந்து 2 to 3 drops of இந்த எசென்ஷியல் ஆயில், அதாவது சிட்ரோனெல்லா எசென்ஷியல் ஆயில், இதை மாதிரி நிறையவே இருக்குது. நம்மளுடைய மூடை வந்து எலிவேட் பண்ணுறதுக்கு மாதிரி நிறைய இருக்குது. லாவெண்டர் இருக்குது, ஜாஸ்மின், சாண்டில், அதை மாதிரி நிறைய இருக்குங்க. ஸோ இதில் வந்து ஒரு 2-3 ட்ராப்ஸ் வந்து நம்ம விட்டாலே போதும். அது வந்து ஃபுல்லாக எல்லா இடத்துக்குமே அது வந்து அந்த ஸ்மெல் அப்படிங்கிறது வரும். ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் இதையும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
நம்முடைய நிலைவாசலை எவ்வளவுக்கு எவ்வளோ மங்களகரமாக வச்சுக்கிறோமோ அவ்வளோவுக்கு அவ்வளவு நம்முடைய வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்படும். இதை நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இருந்தாலுமே வாரத்தில் ஒரு நாள் புத்தம் புதிய மாவிலைகளை நம்மளுடைய நிலைவாசல்ல நீங்கள் தோரணம் மாதிரி கட்டியும் விடலாம் அல்லது சொருகி விடலாம். எனக்கு தோரணம் மாதிரி கட்டுறதுக்கெல்லாம் டைம் கிடையாது. அதனால நான் ஜஸ்ட் வந்து நிலைவாசல்ல இதை அப்படியே சொருகி விட்டுருவேன் ரெண்டு சைடும். ஒரு வாரத்துக்கு அது அப்படியே இருக்கலாம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீக் எனக்கு எப்போ கிடைக்குதோ நான் அப்போ வந்து பழசை எடுத்துட்டு இதை வந்து புதுசாக சொருகிடுவேங்க. இந்த மாவிலையில இருக்கக்கூடிய சக்தி அவ்வளவு பெரியது. நமக்கு வந்து இது ஒரு சாதாரண விஷயமா தோணும், மாவிலை தானே பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம இருப்போம். பட் இந்த மாவிலை வந்து நம்ம நிலைவாசல்ல இருப்பது அப்படிங்கிறது அவ்வளவுக்கு அவ்வளவு ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி நம்ம வீட்டை வந்து இது பாதுகாப்பும், வீட்டில் இருக்கிறவங்களையும் இது வந்து அப்படி ஒரு பாதுகாப்பு அளிக்கும். எந்தவித துஷ்ட சக்திகளும் வராது. அத மாதிரி கிருமிகள் வருவது அப்படிங்கிறதும் வந்து வரவே வராது. ஸோ இதையும் நீங்க வந்து ஃபாலோ பண்ணலாங்க.
இந்த பூ உருளியை நம்ம எல்லாருமே நம்ம வீட்டு வாசலிலோ அல்லது நம்மளுடைய வரவேற்பறையில் இருக்கக்கூடிய டேபிள்லேயோ அல்லது நம்ம சுவாமி சிலைகளுக்கு முன்போ நம்ம வச்சுருப்போம். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. ரொம்ப எளிமையான பராமரிப்பு தான் இது. 2-3 நாள் கூட நம்ம இந்த பூக்களை அப்படியே வச்சுருக்கலாம். இந்த பூக்களை பார்க்கும்போது நமக்கு ஒரு விதமான அமைதி அப்படிங்கிறது ஏற்படும். அந்த மாதிரி வீட்டுக்கு வரவங்களோட
கண் திருஷ்டி, அவங்களோட கெட்ட எண்ணங்கள் இவை எல்லாமே இந்த பூ உருளியை பார்த்தா மாறிடும் அப்படின்னு சொல்லப்படுது.
அடுத்து முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை மாதிரி பூஜா டிவைன் அந்த வாய்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, சாண்டிங் பாக்ஸ், இது வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்கணுங்க. நீங்கள் வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சுக்கலாம், அல்லது உங்களுடைய ஹாலில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இது எப்பொழுதுமே காலையில் ஒரு மணி நேரம், ஈவினிங் நேரத்தில் ஒரு மணி நேரம் இந்த பாடல்கள் நம்ம கேட்கும் பொழுது ரொம்ப மெல்லிய ஒலியில் வைங்க நீங்கள். அப்படி வந்து நம்மளுக்கு ரொம்ப நல்லது நடக்கும். இதை நம்ம ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருக்கும்போது உங்களுடைய மனது அப்படிங்கிறது நல்ல விதமாக மாறும். மனசு நல்லா இருந்தாலே நம்மளுடைய எண்ணங்கள் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். ஸோ யார் வீட்டிலலாம் இது இல்லையோ இதை வந்து நீங்கள் உடனடியாக அவசியம் வாங்கி வைங்குங்க. இது வந்து பூஜா ஸ்டோர்ஸ்லேயுமே கிடைக்குது. பெரிய பெரிய பூஜா ஸ்டோர்ஸ்லேயுமே இந்த மாதிரி டிவைன் சாண்டிங் பாக்ஸ் கிடைக்குது. அப்படி இல்லைன்னா இந்த லைட் பல்புலாம் விற்குது இல்லையா, எலக்ட்ரானிக்ஸு, அந்த மாதிரி ஷாப்லையும் இந்த மாதிரி டிவைன் சாண்டிங் பாக்ஸ் இருக்குது. இதை வந்து நிச்சயமாக நீங்கள் வாங்கி உங்களுக்கு பிடித்த தெய்வ பெயர்களை உச்சரிப்பதற்கு நீங்கள் இதை வந்து பயன்படுத்தலாங்க.
அடுத்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விண்சைம்ஸ் தாங்க. இந்த விண்சைம்ஸ் இருக்கக்கூடிய வீட்டில் ஒரு விதமான சத்தம் எப்பொழுதுமே கேட்டுக்கிட்டே இருக்கும். நல்லா காற்றடிக்கும் போது இந்த விண்சைம்ஸ் ஏற்படுத்துகிற ஒலி வந்து நம்மளை வந்து சாந்தப்படுத்தும், அதே நேரத்தில் பாசிட்டிவிட்டியையும் அதிகப்படுத்தும். நான் வந்து வீட்டுக்கு வெளியிலே இதை கட்டி வச்சிருக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நல்லா காற்றடிக்கும் போது நம்ம எந்த மூடில் இருந்தாலும் இந்த சத்தத்தை கேட்கும்போது நம்ம அப்படியே ரொம்ப வந்து ஹாப்பியாக ஆகிடுவோம். என்ன கஷ்டம் இருந்தாலும் நம்மளுக்கு மறந்து போயிடும். இதான் மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வீட்டில் நம்ம வந்து பார்த்து பார்த்து வச்சுருந்தோம்னா நம்ம வீடே வந்து வேற எங்கேயும் போகணும்னு நினைக்க மாட்டோங்க. நம்ம வீடே வந்து நமக்கு கோவில் மாதிரி ஆயிடும்.
அடுத்து முக்கியமான விஷயம், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஃபர்னிச்சர்ஸோ அல்லது வேறு ஏதாவது பொருளாகவோ இருந்தாலும் சரிங்க, நம்மளுடைய sofa, dining table, study table, bureau, fridge, washing machine, இந்த எல்லா பொருளும் நம்ம வந்து கொஞ்சம் கூட மூவ் பண்ணாமல் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமோ ஒரு வருடமோ அதே இடத்துல இருக்கும் பொழுது அந்த இடத்துல வந்து நிறைய எதிர்மறை ஆற்றல்கள் வந்து ஒன்றா சேர்ந்துடும். நெகட்டிவிட்டி அந்த இடத்துல வந்து அக்குமுலேட் ஆகிடும். ஸோ அதை வந்து நம்ம ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு மந்த்லி ஒன்ஸாவது நம்ம சோஃபா செட்டு, பெட்டு, அந்த காட் சொல்கிறோம்ல, காட்டு, அப்புறம் கம்ப்யூட்டர் டேபிள், ஸ்டடி டேபிள் எல்லாத்தையும் ஒரு இன்ச்சு முன்னாடியோ பின்னாடியோ அல்லது சைட்லேயோ நம்ம கொஞ்சம் தள்ளி வைப்பது அப்படிங்கிறது நல்லது. எல்லாமே வந்து கொஞ்சம் மூவ் பண்ணி வச்சாதான் அந்த இடத்துல இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி வந்து போயிடும். அந்த இடமும் ஒரு நல்ல ஆறாவோட இருக்கும். அதனால் உங்கள் வீட்டில் வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு எல்லாத்தையுமே ஒரு இன்ச்சு முன்னாடியோ பின்னாடியோ தள்ளி வைங்க.
லாஸ்டா நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தாங்க. வாரத்துல 2 நாள் நம்ம நிச்சயமா சாம்பிராணி போடணும். அது வந்து என்னைக்கு போடுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வியாழனும் ஞாயிற்றுக்கிழமையும் போடுவாங்க. நம்ம சுத்தி போடுற நாள் அன்னைக்கு நம்ம சாம்பிராணி போட்டு வீடு முழுக்க எல்லா மூலை முடுக்குலையும் நீங்க வந்து இந்த சாம்பிராணியை காமிங்க.
நல்ல வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கம்ப்யூட்டர் சாம்பிராணி இதுல வந்து சேர்த்துக்கப்பட மாட்டாது. நம்ம வந்து இயற்கையா கிடைக்கக்கூடிய சாம்பிராணி, அதுக்கப்புறம் குங்குளியம், அதுக்கப்புறம் வெண்கடுகு, இதெல்லாம் போட்டு நம்ம நிலைவாசல்ல இருந்து நம்ம வந்து காமிச்சுக்கிட்டே வந்தோம்னா நல்ல ஒரு வைப்ரேஷன் நம்ம வீட்டுல இருக்கும். வீட்டுல இருக்கிறவங்களுக்கு எந்தவித கெட்ட சக்தியோட தாக்குதலும் இருக்கவே இருக்காது. ஸோ வந்து நம்மளுக்கு டைம் இல்லை அப்படின்னாலும் வீக்லி ஒன்ஸ் ஆவது நம்ம இந்த மாதிரியான இயற்கை சாம்பிராணியை நிச்சயமாக போடணும். இந்த பதிவுல சில முக்கியமான எளிய விஷயங்களை நான் உங்ககிட்ட பகிர்ந்துட்டு இருந்திருக்கேன். பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க எல்லாம் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்மளுடைய சேனலை பாருங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.